பாரம்பரியத்துக்கு ஒரு பண்பாடு இருக்குது. அந்த பாரம்பரியத்தை நம்ம வச்சு பாதுகாக்கிறோமோ இல்லையோ, வெளிநாட்டுல இங்கிலாந்துல மியூசியத்துல வச்சு நம்மளோட இங்கிருந்து எடுத்து திருடிட்டு போனோம் பாத்தீங்களா, அந்த பொருளை வச்சு இன்னும் பாதுகாத்துட்டு இருக்கிறான். அதை வந்து மோடி அரசாங்கம் வந்து அதெல்லாம் மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய திட்டங்களை போட்டு எல்லாம் ஒவ்வொன்றும் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு எங்க கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த பாமை தான். இதை பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். ஏன்னா நாங்களும் இந்த மாதிரி வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போ பாத்தீங்கன்னா அது என்னமோ பேர் சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு பேர் கூட தொட்டிக்காட்டு வீடு. நாங்க இருந்தது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி பெருசா திண்ணை இருக்கு. எங்க அப்பா வந்து ஆடு மேய்ச்சிட்டு வந்து அங்கதான் படுத்துக்குவாரு. நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து எங்க அப்பா கிட்ட படுத்துக்குவேன். எங்க அப்பா கம்முனே இருக்க மாட்டாரு, போட்டு போட்டு சும்மா ஏதாவது கிள்ளி வச்சுட்டே இருப்பாரு. அப்போ நான் வந்து எங்க ஆத்தா கூட அப்பா கூடயுமே மாடு கன்றுகளோட உறவாடி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப இன்னைக்கு வந்து டவுன்ல இருக்க என் பையனுக்கு மாடுன்னு இன்னும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் புக்கில் வந்துருச்சு இப்பெல்லாம். ஆடுனா தெரிய மாட்டேங்குது. ஏன்னா டவுன்ல இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த அளவுக்கு பாரம்பரியத்தையும் பண்பாட்டையுமே அழியாம இன்னும் பாதுகாத்துட்டு இருக்கிறோம். அது உண்மையாலுமே நல்லூர் பாளையத்துல வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது இங்க இருக்கிறவங்களை பார்க்க விட எனக்கு இங்க இருக்கிறவங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏனுங்க பாருங்க, இது எல்லாமே வந்து எங்களுக்கு வழிகாட்டி எல்லாருமே. அதாவது எங்க ஆத்தா சொல்லுங்க, பழுத்த மட்டையை பார்த்து குருத்து மட்டை சிரிக்குமாமா. அப்ப அந்த மட்டை வந்து பழுக்கிறதுக்கு வெகுகாலமாகதான் தெரியறது இல்லை. அதனால வந்து இன்னைக்கு வந்து அப்படி ஒரு பூரிப்பான ஒரு சந்தோஷம். அந்த வகையில் வந்து இந்த நல்லூர் பாளையத்துல இந்த காளான் கம்பத்தாட்டத்துக்கு வந்து நாங்கள் நிகழ்ச்சி நடத்துவதோம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியினுடைய இடையில நம்முடைய வரலாற்றையுமே நம்முடைய பண்பாட்டையும் பார்ப்போம். இது உங்களுக்கான அடுத்த ஆட்டம்.